இது மாதிரி புதிய புதிய வீடியோக்களை பார்க்கணுமா? எம்சிபி புஷ்பா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பாட்டு முடிஞ்சதும் கட் பண்ணிவிடு.
ஐயா வாராயோ வாழ மீன், ஐயா வாராயோ, இங்கு வாராயோ வாழ மீன், ஏலாயோ கெளுத்தி மீன், வாராயோ வாழ மீன். அங்க அகம்பாவம் கொண்ட அடி உத வாங்குது குறவ. அந்த கிணத்துல மேயுது கெண்ட, அந்த கிணத்துல மேயுது கெண்ட, அந்த கிணத்துல மேயுது கெண்ட. அம்மாவுக்கு இம்மா அகலம்.
எங்க எங்க எங்க?
கொண்ட.
ஏய், இப்படி வா. ஏய் ஏய், ஏந்திரா, இப்படி உட்காருடா. எங்க இருக்குது?
நான் தரமாட்டா.
என்னத்தா?
சத்தியமா நான் தர மாட்டேன்.
என்ன வெள்ளமா வச்சுக்கிறீங்க? வெள்ளமா வச்சுக்கிறீங்க?
நான் வச்சுக்கிட்டு ஒன்னே ஒண்ணு வாங்கிட்டு கொடுத்து நான் எங்க போறேன்?
அது என்னடா பையா?
என் கல்யாண சாமான்.
என்ன இங்க வச்சுக்கிறா?
ஆ ஆ ஆமா.
ஆ கல்யாண சாமா தட்டுல பாத்துக்கிறேன், கல்யாணத்துல வைப்பாங்க.
ஆ ஐயோ, இங்கதான் வச்சுக்கலாம்.
இந்த நேரத்துல அது என்ன வேலை? ஆ அது என்னது?
கல்யாண சாமான் ரொம்ப முக்கியம். என் பொண்டாட்டி கேக்குறாளோ இல்லையோ, என் மாமியாக்காரி வீட்டுக்கு போன உடனே தொட்டு தொட்டு இருக்குதான்னு பாப்பான்.
ஆ ஆ ஆ
சுபேதியம் கெட்டிக்காரன் உதவாங்கும் இந்த நல்ல நேரத்திலே மத்திய நாட்டுக்கு ஒழுங்குமா
ஓ என்னதா கெட்டிக்காரன் நான் உதவாங்க தானே கால் நினப்பு வச்சுக்க என்ன வெறியாத்துற நீ.
சுபேதியம் பொன்னங்குப்பம் நன்னாரத்திலே இன்று இரவு நான்காவது நாள் உபயம்.
ஆமா, நான்காவது நாள் உபயதம்.
நான்காவது உபயோகத்தை செய்யக்கூடிய உபயதாரர் அனைவரும் கிராமவாசிகள் அனைவரும் கிராமத்தின் சார்பாக இதோ நமக்காக எடுத்து வைக்கப்பட்டுள்ள பட்டு பீதாம்பரம்.
உபயதாரர்கள் அனைவரும் சார்பாக துரியோதன சாவ போறத முன்னமே அறிந்து அவருக்காக கோடி துணியாக வாரி வெட்டு வந்து போட்ட ரூபாய். நான் உதவாங்கன்னா
நான் என்ன ஒரு பையன் ஆட்ட முடியாது.
உன்னை ஒரு பையன் ஆட்ட முடியாது, ஒரு நீயே தான் ஆட்டிக்கணும்.
நாமும்
என் மருமகனை தொட முடியுமாடா?
ஐய் முருகா முருகா
ஆ
தொடர
நான்காவது உபயதாரர்களும் கிராமவாசிகளும் ஒருமிக்க சேர்ந்து
கூப்பிட கை வலிக்குது அம்மா.
பொறுமைங்க சேர்ந்து
எடுத்து வைக்கப்பட்ட பட்டு பீதாம்பரம் சொர்ணகாணிக்க 101
சுபோதயம்.
அடே காவாலா, ஏய் வந்துரு.
ஐயா ஓ
ஆளு யாரு?
அதே போன்று மத்திய நாட்டு விதமாக இருக்க முடியாத பொன்னங்குப்பம் நன்னாகரத்திலே வாசமாக இருக்க முடியான ஆறு தம்பியாக இருக்கக்கூடிய
ஆ ஆமாம். ஆ
சுரேந்திரர் என்று சொல்லக்கூடிய தம்பியின் மூலியமாக எடுத்து வைக்கப்பட்டுள்ள பட்டு புடவை சொர்ணகாணிக்கை 101 சுபேதியம்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ
அளவு தெரியுமா? ஏன் என் பாப்பாவுக்கு சரியா இருக்கும் எடுத்து போட்டா வச்சுட்டா. துரியோதனுக்கு எதுக்கு போட? ஓ, அவன் பொண்டாட்டி கோடியா?
கொண்டாடி மாவு.
மொத்தமா கொண்டாடிமா? அது முடியுமா?
ஏய் காவாலா, ஆமாம்.
சரி மந்திரபதி, யாரு உங்க ஊரு பேரு?
இன்னார்? ஆ பேரு தெரிதாடா?
சொல்லு.
ஏய் தெரிதா? சொல்லட்டுமா? தெரிஞ்சால் மாத்தா சாலபவன்
சொல்லு.
முருகா முருகா ஓய் முருகா
தேவர் மூவர்
கண்ணுகாணிக்கிறேன்.
கூப்பிடுறா.
நாடு எந்த நாடு?
டேய் மாத்தகதாசம்.
ஓ, மாத்திரா தேசம்.
ஆமாம், மாத்திர சத்தை மாத்திரை தேசம்டா.
என்ன ஊரு? ஐயா மாத்திரை தேசம் தானே?
ஆமா.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்பா.
3 நாளா மோத்தால போகுது ஐயா.
ஆ. யாரா? எங்க ஆத்தாலியா?
ஐயோ ஐயோ ஐயோ.
எங்க ஆத்தாலியா?
ஆ ஓ என்ன ஊர்ல வவுத்தால போவான்?
டேய் வழுத்தால வழுத்தால போகுதா? ஆ ஆ உனக்கு எதாலே போகுது.
வவுத்தால போவாதே, பூரா சூத்தால தான் போவான்.
உனக்கு என்ன பிரச்சனை?
ஆஹா, ஒரு வவுத்தால போகுதுன்ற.
உனக்கு என்னடா பிரச்சனை?
3 நாளா வவுத்தால போகுதுங்க.
ஆ
அது இல்லாம அந்த மெட்ராஸ் கதையை மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க.
ஏன்?
சோடா மாவு போட்ட இட்லி துண்ணு துண்ணு 6 நாளா நிக்கல.
ஆமா, அந்த பக்கம் போனாலே அதான்டா.
நானும் சேவ்
ஆ
அந்த 6 நாளா டைமர் வச்சு தான் கூத்தாடுறான்.
கம்முனுடா, டைமர் இல்லடா.
டைமர் அங்குக்குதா? ஆ
6 நாளா நிக்கலங்க.
ஆ
நானும் அந்த சிவப்பு கலர் துணியெல்லாம் காட்டினேன், அப்பயும் நிக்கல.
ஆ ஆ அது என்ன ரயிலாடா இது?
அந்த பேர் ரயில் நிற்கும் போது இது என்ன நிக்காத ஆளு, அப்பயும் நிக்கலங்க.
அது நிக்காதுடா. ஆ உனக்கு இப்ப என்ன தேவை?
அப்புறம் எப்படியோ
என்ன தேவை?
6 நாளைக்கும் 6 பாக்கெட் டிஷ்யூ பேப்பர் ஆச்சு.
ஆ
அந்த டிஷ்யூ பேப்பர்லாம் இவன் தான் காலி பண்ணான்.
ஆ ஆ
ஏதோ கஷ்டப்பட்டு சமாளிச்சு அந்த ஊரை ஆடி வந்துட்டேங்க.
ஏதோ ஆச்சு. உனக்கு இங்க என்ன பிரச்சனை?
அதனால எனக்கு அது மாதிரி போகுது.
ஆ ஆமா.
நீ மாத்திரை தேசம்னு சொல்றிய, அந்த வவுத்தாளி போகிறதுக்கு நிக்கிறதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தா கொடுங்க.
ஆ நான் என்னடா மருத்துவமனையோட வச்சுக்கிறேன்.
நீ தானே மாத்திரை தேசம்.
டேய் என் ஊரு மாத்திர தேசம் ஆளக்கூடிய பேர் தெரியுதா?
மாத்திரா தேசம். ஆமா, ஆலக்குடி. உங்க பேரு ரொம்ப இழுக்காதையா, மீச அறுத்தது கையோட வந்துடும்.
ஆ ஏன்டா? டேய் என் ரோமன்டா இது.
ஐயோ, உன் சொந்த ரூம்மா.
ஆ என் சொந்த மீச.
ஆஹா,
ஏண்டா ஒரே நிமிஷத்துல கொலகொலன்னு ஆகிட்டாவரா?
அதுக்குள்ள வாழ்ந்துட்டுரா.
என்னடா என்ன? ஆ ஆ மாத்திர தேசத்தை ஆளக்கூடிய சல்லிய மகாபூன்.
ஓ சரி. மாத்திரை சார், உங்க பேரு? ஓ சல்லியமகா ராஜனுக்கு
ஆமா. ஆ வணக்கம்பா.
வணக்கம்.
சல்லிய மகாராஜன்.
உங்களை தான் தேடிங்க அந்தங்க.
ஏம்பா?
ஏங்க 6 மாசம் கூத்தாடுற வேலை, 6 மாசம் எனக்கு ரோடு கான்ட்ராக்டர் எடுக்கிற வேலைங்க.
ஆமா. ஆ ரோடு கான்ட்ராக்ட், ரோடு போடுற வேலை. ஆ
ஒரு வாரம், ஒரு 6 மாசமா நாங்க அந்த வேலை செய்யறோம்.
ஆமா.
ஒரு வாரமா தேடுறோங்க, எந்த கிறிஸ்தர்லயுமே ஜல்லி கிடைக்கல.
ஆ அதுக்கு ஆ ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் கொடுத்தா மெத்த வீடு கட்டிடுவா.
நீ சல்லி போடுறவருன்றியா, அதனால 1.5 ஜல்லி எவ்வளோ, 3/4 ஜல்லி எவ்வளோ, அந்த அரை ஜல்லி எவ்வளோ, அந்த பொடி ஜல்லி எவ்வளோ? ஆமா ஆமா.
என் மூஞ்சி தள்ளி போடுற மூஞ்சி மாதிரியாடா தெரியுது. ஓ இப்ப ஏய்
ஐயோ, அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க.
அங்கண்ணா அங்கண்ணா சத்தம்,
இதுக்கப்புறம்
அங்கண்ணடா சத்தம்.
சரி சரிங்க.
ஏய் சல்லிய பூபதி.
சல்லிய பூபதி சரி தெரிஞ்சாலும் உங்களுக்கு இப்ப என்ன, எங்க யாரு பங்குல இருக்கிறீங்க?
ஆமாம். ஆ அப்படி இருந்தாலும் யார் பங்குல இருக்கிறான்? என் மருமகன்.
ஓ மருமகன்.
ஆமாம், மார்ச்சா துரியோதனன்.
ஓ இப்ப துரியோதன பங்குல இருக்கிறீங்க.
ஆனா பங்குல இல்ல, சந்துல இருக்கிறான். பங்குலடா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
டேய் பாவம் விடு.
என் தாலி எடுத்த கோயிந்தா அம்மன் உட்காந்துடுறா.
டேய் அப்படி இருந்தாலும்,
அவன் ஒரு அடி அடிக்கணும் கூட அடிக்காத அடிக்காதன்னு சொல்லி எல்லாரும் அடி அடிக்க வைக்க போய்.
டேய் அப்படி இருந்தாலும் ஏன் பங்கு அவன் பங்குக்கு போனான்?
அப்படின்னாலும் ஏன் துரியோதன பங்கில் இருக்கிறீர்கள்?
20 காலத்தில்.
ஆமாம்.
ஆமா, ஏன் எங்க ஊர்ல.
ஓ, உங்க பாப்பா, உங்க பாப்பா யாரு?
ஆமா, எங்க பாப்பா யாரு? மாத்ராதேவி.
ஓ, உன் பாப்பா மாத்ரா தேவி.
ஆமா.
அந்த மாத்ரா தேவிய யாருக்கு கொடுத்தீங்க?
பாண்டு மகாராஜனுக்கு.
பாண்டு மகாராஜு கொடுத்தீங்க.
மாத்ராதேவி பாண்டு மகாராஜனுக்கு கொடுத்தோம்.
கொடுத்த உடனே உங்க நாட்டுல என்னாச்சு?
ஆமா. என்ன ஆச்சு? தண்ணி பற்றாக்குறை,
ஓ, பூரா இந்த மாதிரி வறட்சியா ஏற்பட்டு உங்க வீட்டுல, உங்க நாட்டுல என்ன இல்ல?
வறட்சி ஆகி போச்சு. நான் வாழறதுக்கு இடம் இல்லை, தண்ணி இல்லை.
தண்ணி இல்லையா?
ஆமா.
என்ன சொல்றா? நேரம் திருநூறு கிளம்பி போவேன் தானே.
எதுக்கு இந்த மூஞ்சாடா குடிக்கிற மூஞ்சி?
உலகத்துல இருக்கிற தண்ணி பூரா அங்க தங்குதா?
அவர் மூஞ்சாடா குடிக்கிற மூஞ்சி.
இந்த மூஞ்சாடா குடிக்கிற மூஞ்சி.
இல்லடா, இல்ல இல்ல, நம்ம
என்ன சிரிக்கிறாரா இல்ல நம்ம வெறுப்பேத்துறாரா?
என்ன பண்ற?
என்னடா
சரியா போச்சு. ஏங்க இந்த பழக்கம் ஏமா நல்லா இருக்குது?
என்ன என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? இந்த ஊமர பழக்கமா? வாடா அப்படி.
ஏ இல்லடா, இவர் யாரு? நம்ம இவர் பேர் வந்து பேர் பாலாஜின்னு நினைக்கிறேன்.
ஆ
பாலாஜி தானே உன் பேரா?
ஆமா.
இவன் பேர் பாலாஜி.
பாலாஜி
இவன் பேர் பாலாஜி என்கிற சொட்டு.
யாரா இந்த பேரை பாலாஜின்னு கூப்பிடுறீங்க?
எல்லாம் சொட்டு மூத்திரம் பேஞ்சிங்க நம்மளுக்கு சொட்டு பேர் வச்சாங்க.
ஆமா ஆமா. ஆ
அதனால இவன் பாம்பு போன வருஷத்துல இருந்து நமக்கு பழக்கம்.
கண்டிப்பா.
ஆ
நம்ம கூத்து இல்லாதனால எனக்கு உடம்பு சரி, அதனால 2-3 நாள் வந்து கட்டியாங்க.
ஆ
ஆமா.
அதுல இருந்து பழக்கம்.
ஆ
அப்புறம் அப்படியே ஏதோ கூத்துக்கு வந்த கலப்புல ஏதோ உடம்பு அசதிக்கு, சரி உடம்பு அசதிக்கு
ஆ ஆ சரி அசாதிக்கு.
ஆ
இவர் போய் சாராய கடைக்கெல்லாம் போவார் போல இருக்குது.
ஆ
என்னத்துக்கு
அந்த அவங்க மத்தளக்காரங்க கூட குடிக்கணும்.
ஆ சரி
அப்புறம் உடனே அவங்க அம்மா கோச்சிக்கினாங்க, ஏய் தம்பி இது மாதிரி ஒன்று போனா போய் கூத்துக்கு போடாங்கன்னா கூத்துல எல்லாம் காலம் கெட்டு போயிட்டு எல்லாம் பழக்கம்
கூத்துக்கு போடானா?
இந்த மூஞ்சா சாராய கடை போறது?
வந்து போவாங்க. சரி, அதனால
சரி. ஆ
ஆ
என்னடா சாராய கடைக்கெல்லாம் போறியாடா அப்படின்னு இவரை பார்த்து திட்டினாங்கடா.
ஆ ஆ
யார் அவங்க அம்மா?
ஆமா, அன்னையில இருந்து இவர் பாலை ஊத்தி சத்தியம் பண்ணிட்டாரு.
அடடா சாராயக்கடைக்கு போகலண்ணா.
ஏம்மா இதுக்கப்புறம் சாராய கடை ஒயின் ஷாப் பக்கமே போக மாட்டேன்
ஆ
ஐயோ
அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டாரு.
ஆ
என்னடா சொல்ற?
மனுஷனா அப்படித்தான் இருக்குடா.
ஆமாண்டா.
சிறிது நேரம் தப்பு செய்யலாம், ஆனா அதுக்கப்புறம் அந்த தப்புன்னு தெரிஞ்சு போச்சியா
ஆ ஆ
தெரிஞ்சிட்டுல
அதை அதோட விட்டுட்டு நினைச்சு
விட்டுண்ணா.
அதான் மனுஷனுக்கு அழகு.
இந்த மாதிரி மனுஷன் கை கொடுங்க.
ஆ ஏன்பா?
ஆனா நான் கேள்விப்பட்டேங்க, உங்க ஓனர் சொன்னாரு, அது சத்தியம் பண்ண பாரு,
ஏன் என்ன
ஆ
அதுல இருந்து ஒயின் ஷாப் பக்கம் சாராய கடை பக்கம் போறது இல்லை,
அப்படிதான் நல்ல புள்ள.
உண்மையாவே போகிறது இல்லடா நானு.
போறது கிடையாது.
ஆ ஆ
அதுல இருந்து அவங்க கம்பெனி போட்டிக்காரங்கிறான் பாரு,
ஆ
ஆமா.
அவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்க.
ஏழுமலையா
கையில அடிச்சான்.
இந்த மூஞ்சாடா குடிக்கிற மூஞ்சி. சத்தியமா அந்த பக்கம் போக மாட்டேனா நானு.
ஆமா, குடிக்க மாட்டாரு, சாப்பாடு உறிஞ்சிக்குவாரு.
ஆ இல்லடா.
கையில அடிச்சான்டா.
ஆ
இன்னைக்கு 3வது அடிடா இது இந்த வருஷத்துல.
ஆ அப்படி இருந்தாலும் எதுக்கு எதற்காக?
அம்மா என் கையில அடிச்சா இல்ல அம்மா தாயே, இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள இந்த கம்மி அடிச்சு சேர்த்துடணும்.
ஆ நானாடா சாவரமா? டேய் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
சரிங்க. ஓ, அந்த தஞ்சத்துக்காக அங்க போனீங்க.
ஆ ஆமா
உங்க சரி அக்கா பாப்பா கொடுத்துருமா, அந்த வீட்டுல மச்சாமார் இருப்பானுவ, அங்க போய் பொழைச்சிக்கலாம்.
ஆமா கொடுத்துருக்குறோம். ஆ அதனால போய் பாய்ச்சிக்கலாம்.
அங்க போலான்னு அதிகமா நகர் வந்தீங்க.
ஆமா.
அங்க வரும்பொழுது என்ன இருந்தது?
ஆ எங்க சேனா சேனைகளை கூட்டி விட்டு ஒரு அகரணி சேனை கூட்டிக்கிட்டு போக வழியில.
ஆமா, ஓ உங்களுக்குன்னு ஒரு ரெண்டு சேனா சேனை எல்லாம் கூட்டுக்குன்னு வழியில எல்லாருக்கும் தாக விட ஏற்பட்டது.
ஆ அங்க ஒரு ஆமா.
ஐயோ வண்டி திருட்டு போறான் பாரா டேய்.
ஆ
வண்டி திரும்ப போறான் பாரு.
எங்க
கோகுல.
எங்க போட்டோம்?
டேய், அந்த கதையை விடு. தாகம் ஏற்பட்டது.
ஆமா.
என்ன பண்றது?
ஓ வரச்சாச்சு, எங்குமே தண்ணி கிடைக்கல.
ஆமா, எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. நேரா போய் சென்று கொண்டே இருந்தோம்.
பார்த்தா ஒரு பந்தல் பார்த்தோம்.
அங்க ஒரு தகர பறவை. ஆமா, தண்ணீர் பந்தல், தர்ம தண்ணீர் பந்தல்.
அங்க தர்ம தண்ணி பந்தல் அப்படின்னு எழுதுனது.
நான் என்ன நினைச்சேன், ஐயோ தர்ம
ஓ நம்ம மருமகன் தான் தர்ம, அவரோட தண்ணி பந்தல் தான். நீங்க எல்லாம் போய் உங்க சேனையெல்லாம் கொச்சிக்கின்னு கும்பலா போய் இருக்கிறவன் போய் தண்ணி சாப்பிடுங்கடா அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு ஓனானுல தண்ணி தாகம் எல்லாரும் டப்பா எடுத்துக்கினானுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு என் சேனை சேனைங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு உள்ள போறேன். சாப்பிடுங்கடா. ஆமா ஆமா, எல்லாம் எடுத்துக்கினானுங்கடா. எனக்கு குடிக்கிறதுக்கு டப்பாவே இல்லடா, யானை இல்ல.
ஐயோ டப்பா இல்ல. உங்களுக்கு ஏன்னா ஆப்பில்ல.
யானை கிடைக்கல.
அப்புறமா ஒரு மூலையா போயிருப்பீங்க.
ஒரு மூலையா போய் பார்த்தா,
ஒரு நாலு தட்டி மாதிரி கட்டி வச்சிருந்து அங்க ஒரு தகர டப்பா இருந்தது.
ஆமா, அங்க ஒரு டகர டப்பா இருந்தது. எப்பா கிடைச்சிட்டு போண்டா எப்பான்னு சொல்லிட்டு ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஆபத்துக்கு பாவம் கிடையாது. அந்தந்த அந்த தகர டப்பா எடுத்து
அதனால சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அந்த தகர டப்பாவில இருந்து தண்ணி எடுத்து குடிச்சேன்டா.
ஓ அந்த சூத்துக்காடு டப்பால தண்ணி குடிச்ச.
தகர டப்பாடா,
அதாங்க அது அந்த பின்ன அந்த நாலு மூலையில மடக்கி வச்சுக்கினா என்ன கக்கூஸ் ரூம்ல ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ஏதோ தண்ணி தாகம் தீர்த்தது. அதனால
ஆனா சூத்துக்காடு ஒரு டப்பால தண்ணி குடிச்சுக்கிற பாரு நீ.
தேவுடா தேவுடா தேவுடா
இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ சாவுடா சாவுடா சாவுடா.
என்னடா.
சரி அங்க போனீங்க.
அப்படி இருந்தாலும் அங்க போனடா.
திருப்பி வெளியே வந்து பார்த்தா ஆமா துரியோதனை வந்து நிக்கிறான்.
வெளியே வந்து பார்த்தா துரியோதனன் வந்து பின்னாடி நிக்கிறான்.
என்ன அப்படின்னு பார்த்தா அப்புறம் மறுபடியும் படிச்சா
என்னன்னு பார்த்தா
முருகா கூப்பிட கடுப்பை தர்றேன்.
துரியோதனன்.
ஓ தர்மம் தண்ணீர் பந்தல் இப்படிக்கு
ஆமாம், இப்படிக்கு துரியோதனன்.
ஓ துரியோதன பங்கல தெரியாத போயிட்டோம்.
அதனால போயிட்டோம்.
சரி அந்த உடனே துரியோதனை போட்டான்.
என்ன பண்றது, தண்ணி தாகம் தீர்த்தானே. அதனால
ஏன்னா எதா இருந்தாலும் உப்பிட்ட வரை உள்ள தள்ளி உதை,
ஆமாம், உள்ள தள்ளி உதைக்க சொல்லடா, உயிர் வழியே இருக்கணும்.
உள்ளளவு நினை அப்படின்னு பழமொழி இருக்குது.
ஆமா ஆமாண்டா.
அப்ப சரி அப்ப துரிய பங்கல வர ஏன்னு கேளுங்க.
அதனால அவன் பங்குல இருக்கிறான். நான் எப்படியாப்பட்ட ஆளு தெரியுமா?
ஏன்னா அந்த சூத்துக்கார டப்பால தண்ணி குடிச்சுக்கிறீங்க, அதுக்காவது போய் ஆகணும் இல்ல
தகர டப்பாடா, தகர டப்பா. அப்படி இருந்தாலும் டேய், நான் என்ன மாதிரி ஆள் தெரியுமா?
அப்படின்னு.
பரமசிவத்தை.
ஓ பரமசிவத்தை.
ஆமாம், அந்த பரமசிவத்தை 3 முறை பார்த்த சீமான்றா.
ஓ அடே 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 பரமசிவத்தையே 3 தடவை பார்த்துக்கிறீங்க.
எம்மா அளவா இருக்கும் அது.
எந்த ஏரியில பேணுங்க அந்த?
டேய், பரமசிவம்.
ஓ பரமசிவத்தை.
ஆமா, பரமசிவன்டா, சூது இல்ல.
சரி.
சிவத்தை 3 முறை பார்த்த சீமான்றா.
3 முறை கண்ணால் கண்டோம்.
நான் இருக்க நான் ஏன்டா அழுவணும்?
சரி. அப்படின்னாலும் உனக்கு சல்லி பொங்க தெரிஞ்சு விஷயம்.
அப்படி இருந்தாலும் வாங்க.
சரி போமா.
கூப்பிடலே. ஐ
சரி சொல்றேன். சுபோது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒலித்து வளர
ஐ கூப்பிடுறா. ஐ
ஆமாம்,
தரிக்கிறான் தீன் தீங்கு நினைத்த கருத்தை பிறப்பித்த கஞ்சன் வயிற்றில்
ஐ
ஆமாம்,
நெருப்பென நின்ற நெடுமாலை யான் உனக்கு அறிவித்து வந்தோம் வரவேறு யாமாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் நான் பாடி என் வருத்தமும்
ஆமாம்,
வா.
தீர்ந்து மகிழ்ந்தோலோர் என்பாய்.
ரெம்பாவாய்.
கோவிந்தா கோவிந்தா. என்னாடும் பொன்னாடும் விளங்க முடியான மச்ச நாட்டுக்கு சமம் பொருந்திய நன்னகரம் இந்த பொன்னங்க பொன்ன நகரம்.
ஆமாம்,
நன்னகரத்திலே குடிகொண்டு இருக்கக்கூடிய இது யாருன்னா நாகப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அன்பு கூர்ந்து இதோ நமது இந்த கம்பெனியிலே சல்லியன் வேடம் தாங்கி நடிக்கக்கூடிய
ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். அழகு. ஆ ஆமாம்.
ஆலகிராமத்தை சார்ந்த பாலாஜி என்கிற சொட்டு என்று சொல்லக்கூடிய ஐயாவிற்காக எடுத்து வைக்கப்பட்ட பட்டு பீதாம்பரம் சொர்ணகாணிக்கை 101 சுபோதயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அதே போன்று 1001 முருகன் என்று சொல்ல இதே பொன்னகத்தை சேர்ந்த முருகன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அன்பு கூர்ந்து வாரி வழங்கப்பட்ட சொர்ணகாணிக்கை 1001 சுபோதயம்.
முருகன் முருகன் ஆ ஆமாம். ஆ ஆ
அதே போன்று கடைசியாக கொடுத்தீங்களா? சென்னை நகரத்தை சேர்ந்த மணி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் பாலாஜிக்காக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 101.
ஆ ஆ ஆமாம். ஆ
அதே போன்று மணி என்பவர் பாலாஜிக்காக வாரி வழங்கப்பட்ட ரூபாய் 101 சுபோதயம்.
ஆ ஆ ஆமாம்.
அன்பளிப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மெயினான அறிவு வாரி வழங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனால் முடியான நமோ நாராயணையும் பாஞ்சாலி அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ கிருஷ்ணார்ப்பணம்.
சுபோதயம். சுபோதயம்.
ஆ ஆமாம்.
மத்திய நாட்டுக்கு சம்பொருந்திய ஆலகிராமத்தை சேர்ந்த பாலாஜி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இந்த பணத்தை எடுத்துக்கொள்ள மனமுன்றி இந்த அஜித் குமாருக்காக அன்பளிப்பாக வாரி வழங்க ரூபாய் அனைத்தும் சுபோதயம்.
ஆ டேய்.
ஏன்னு கேளுங்க, இவ்வளவு பெரிய சபையில கொண்டாடிட்டான்.
ஆ ஆமாம்.
இது வேற ஒன்று வேற தாய் மாமா ஊரு.
ஆ ஆ
இந்த ஊர்ல நீ கௌரவமா இருக்கணும். இந்த காசை நான் சபையில கொண்டாடிக்கல.
ஆ
ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் இந்த காசை கை நீட்டி கேட்க மாட்டான். அவன் பொண்டாட்டி கையிலேயே சோறு வாங்கி சொல்றவனா இருந்தா அந்த காசை கை நீட்டி கேட்க மாட்டான்.
சரி, நான் கேட்கல்றா, நான் கேட்கல்றா.
இந்தா எடுத்துக்க, எடுத்துக்க,
டேய், எனக்கு வேணாம்டா. டேய், நான் ஒரே அப்பனுக்கு பிறந்தவன் தான்டா.
எடுத்துக்க. எனக்கு வாங்க மாட்டேன், வாங்க.
ஆஹா வேணாம்டா, எத்தும் போடா நீ.
சரி சரி, பரவாயில்லடா,
3500 ரூபாய்க்கு இது பார்த்துக்க.
கம்யூனிட்டி போடா.
என்ன
1500 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்குள்ள 3000 2000 ரூபாய் வட்டி போடுறான்டா 1500 ரூபாய்க்கு.
டேய், நான் பணமா மதிக்கலையா? அதை ஏறாதா?
ஏய் அப்பா, இது நீ அள்ளிப்போ.
டேய் ஏறாதா?
3500 ரூபாய்க்கு அப்படித்தான் ஓனர் கணக்கு சொன்னாரா.
ஆ
15 ராத்திரி கூத்துட்டு 11 ராத்திரி தான் பாடினா, 4 ராத்திரி நீ தூங்கிட்டப்பா வீட்டுல.
ஆ ஆமா.
அந்த மாதிரி தான் இருக்குது நீ.
ஆ அப்படி இருந்தாலும் சல்லே போகும் தெரிஞ்ச விஷயம்.
இருந்தாலும் இப்போ தெரியும் என்ன பட்சத்துல இருக்கிறீங்க.
ஆமா, கூட்டுக்கிறா.
மருமகன் கூட்டுக்கிறோம். போ ஏய் கூட்டிக்கால எழுந்துருல.
ஆ ஓடியா. ஐயோ
மாமா மாமா, ஐயோ ஐயோ, இந்திரனுக்கு இந்திரனுக்கு நான் தவையை பெற்றேன்.
மருமகனே, மருமகனே,
அந்த ஈசானிட தோழனை போ நான் தோலை பெற்றேன். மாமா, அந்த மந்திரத்துக்கு மந்திரத்துக்கு பான மன உறுதி பெற்றேன்.
மருமகனே,
மகவேறு கொப்பான புஜத்தை பெற்றேன்.
மருமகனே, ஏன்டா பயப்படுற, ஏன்டா அழுவுற?
மாமங்கிறன்டா, ஏந்தர்றா மாமங்கிறன், ஏந்தர்றா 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 மாமங்கிறன். ஏன் அழுவுற? நீ அழுவாத.
எப்படியா பையன் எங்க போயிட்டானு தெரியல மாமா. மாமா, அந்த சந்திரனை போல் விளங்கும் குடையை பெற்று சாகரத்தில் என் பேரும் வாழ்வை பெற்று
மருமகளே எல்லா வசதி தான், ஏன் பயப்படுற?
சந்திரத்துக்கு ஒப்பான என் தம்பி மாமா தேவடியா பையன் ஏத்துவாரா?
ஏய்,
என் சல்லி அணி என் குறையை அகற்றுவாயே.
ஏன்டா அழுவுற? நான் இருக்கிறேன், மாமன் இருக்கிறேன், மாமங்கிறன்டா, ஏன் அழுவுற?
மாமா, நான் எப்படி அரசாட்சி செய்து வந்தேன் தெரியுமா?
என்ன நம்புடா, ஏன்டா அழுவுற நீ?
அந்த இந்திரனுக்கு ஈடான சபையை பெற்று
ஆமா.
இந்திரனுக்கு ஈடான சபையை பெற்று
தேவ உலகத்தில் எப்படி தெய்வ இந்திரன் 32 படி சிம்மாசனத்தில் அமர்ந்து அவன் அரசாட்சி செய்தானோ அதே போல இந்த அத்திமா நகரத்துல எனக்கு பாரு மாமா சிம்மாசனத்தை.
அமர்ந்து அதை போல ஆமா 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 ஆமா.
ஏன்டா வந்து அப்படியே செத்து போவேன் தேவடியாளுக்கு போறது பையா. இந்திரனுக்கு ஈடான சபையை பெற்று
இந்திரனுக்கு ஈடான சபையை பெற்று
ஈசனிட தோழனை போல் தோலை பெற்று
தோலை பெற்று
சிவபெருமானுக்கு தோழனா விளங்கும்படியானவன் அழகாபுரியாண்டு ஒருபடியான குபேரன்.
குபேரன்
அந்த குபேரனிடத்தில் எவ்வளவு செல்வீகம் இருக்கிறதோ அது போல என் நாட்டில செல்வத்துக்கு ஏதோ குறையா உண்டா மாமா?
இருக்கின்றதோ மலை போல செல்வம் வச்சிருக்கிறீங்க.
சந்திரத்துக்கு அந்த மந்திரத்துக்கு ஒப்பான மன உறுதி பெற்றேன்.
மந்திரத்துக்கு ஒப்பான மனது உறுதி பெற்று
என்னிடத்திலே பேச வேண்டும் என்றால் இருவரு வார்த்தை தான்.
ஆமா,
இரண்டு ஒரு வார்த்தைக்கு மேல என்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
அது போலவே மாமா,
ஆமா,
என் புஜமாகப்பட்டு இருக்கிறது அந்த மகமேருகிரி ஒப்பான நான் புஜத்தை பெற்றேன்.
இருக்கிறது. ஆமா, புஜத்தை பெற்று
அந்த சந்திரனை போல் விளங்கும் குடையை பெற்று
குடையை பெற்று
என் சிம்மாசனம் அமர்ந்தபடியான சிம்மாசனத்தின் மேல பாடுறாவையா ஆகாயத்திலே.
ஆமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.